ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர், எல்லாருமே குரூப் 2க்கு வந்து நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு தெரியுது, சரிங்களா? எல்லாரோடைய எய்மும் அப்படின்றது என்ன அப்படின்னாக்கா, கண்டிப்பாக குரூப் 2வில் நல்லா ஸ்கோர் பண்ணணும், 175 மேலே நம்ம வந்து கொஸ்டின் அட்டன் பண்ணணும் அப்படின்னு எல்லோரும் வந்து ஒரு நோக்கத்தோடு தான் வந்து படிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. ஸோ நான் சொல்கிற லெசன்ஸ்லாம் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு படிக்கிங்க, ஓகேங்களா? என்ன அப்படின்னாக்கா, நமக்கு 2024 நமக்கு வந்து செப்டம்பரில் குரூப் 2 எக்ஸாம் வருது, ஓகேங்களா? குரூப் 2, குரூப் 2A ரெண்டுத்துக்குமே நமக்கு ப்ரிலிம்ஸ் அப்படின்றது நமக்கு வந்து சேமாக தான் வைக்க போகிறாங்க. அந்த ப்ரிலிமினரி பொறுத்த வரைக்கும் நாம் ஃபஸ்ட்டு நம்ம அதை கிளியர் பண்ணணும், ஓகேங்களா? அது வந்து நமக்கு ஒரு எலிஜிபிள் எக்ஸாம். அந்த எக்ஸாம் கிளியர் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம மெயின் எக்ஸாமே எழுத போகிறோம், ஓகேங்களா? ஸோ இந்த எக்ஸாம் நம்ம எப்படி கிளியர் பண்ணலாம், எந்தெந்த லெசன்லாம் ஃபஸ்ட்டு படிக்கலாம் அப்படின்றத உங்களுக்கு சொல்லியிருந்திருக்கு, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நான் சொல்கிற லெசன்லாம் படிங்க, ஓகேங்களா? நான் சொல்கிற லெசன்லாம் படிச்சிங்க அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து மெயினான டாபிக் எல்லாத்தையும் கவர் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? ஹிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிந்து சமவெளி நாகரிகம், முகலாயர்கள், டெல்லி சுல்தான்கள், பிற்கால சோழர்கள், மராத்தியர்கள், விஜயநகர பாமினி பேரரசு, ஓகேங்களா? இந்த லெசன்லாம் ஃபஸ்ட்டு படிங்க, ஓகேங்களா? சிந்து சமவெளி நாகரிகம் படிங்க, முகலாயர்கள் படிங்க, டெல்லி சுல்தான்லாம் நல்லா படிங்க, ஓகேங்களா? கண்டிப்பாக டெல்லி சுல்தான்லாம் நமக்கு ஹிஸ்ட்ரியிலே நமக்கு வந்து அதிகமாக கொஸ்டின் கேட்குற ஏரியா அப்படின்னாக்கா டெல்லி சுல்தான் தான் கேட்பாங்க. பிற்கால சோழர்கள், மராத்தியர்கள், விஜயநகர பேரரசு, ஓகேங்களா? இந்த மராத்தியர்கள்லாம் நமக்கு வந்து என்ன கேட்பாங்க அப்படின்னாக்கா அந்த உடன்படிக்கையெல்லாம் கேட்பாங்க, ஓகேங்களா? என்ன உடன்படிக்கை நடந்துச்சு அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. ஸோ இதுக்கு படிங்க. ஹிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வேர் டு ஸ்டடி அப்படின்றது உங்களுக்கு வந்து வித் புக் பிடிஎஃபோடய உங்களுக்கு அட்டாச் பண்ணி ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 453 பக்கத்துக்கு உங்களுக்கு என்னென்ன லெசன் இருக்குது, அந்த லெசன் எந்தெந்த ஸ்டாண்டர்டில் கவர் ஆகுது, அதோடைய பிடிஎஃபையும் உங்களுக்கு வந்து மெர்ச் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருப்பேன். இதற்கான பிடிஎஃப் வந்து நமக்கு டெலகிராமில் இருக்குது, போய் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ ஹிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு இந்த லெசனை நல்லா படிச்சிருங்க, ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்க அப்படின்னாக்கா ஜாகிரஃபி. ஜாகிரஃபி பொறுத்த வரைக்கும் நமக்கு 10th ஸ்டாண்டர்டில் இந்திய ஜாகிரஃபி அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு லெசன் இருக்கும். இந்தியாவோட அமைவிடம் பற்றி, அதோடைய காலநிலை பற்றி, அங்கே வந்து எப்படி வேளாண்மை இருக்குது, அந்த வளங்கள்லாம் எப்படி இருக்குது, மக்கள் தொகை, போக்குவரத்துலாம் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி நமக்கு இந்திய ஜாகிரஃபி, இந்தியாவுடைய புவியியல் ரிலேட்டடாக ஒரு ஃபஸ்ட்டு 5 லெசன் இருக்கும். அந்த லெசனில் நல்லா படிங்க. அடுத்தது 12th standard ஜாகிரஃபியில் கலாச்சாரம் மற்றும் அரசியல் புவியியல் சொல்லிட்டு இருக்கும், ஓகேங்களா? 12th standard ஜாகிரஃபியில் கலாச்சாரம் மற்றும் அரசியல் புவியியல் அப்படி சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்கும். இந்த லெசன் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க. இந்த 2 லெசன் படித்தாலே நம்ம வந்து ஜாகிரஃபி பொறுத்த வரைக்கும் 90% சிலபஸ் கவர் பண்ண மாதிரி, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இதை படிச்சிருங்க. அடுத்தது பாலிட்டி. பாலிட்டி பொறுத்த வரைக்கும் நமக்கு 10th பாலிட்டியில் ஃபஸ்ட்டு 3 லெசன் இருக்கும். என்னென்ன லெசன் இருக்கும்? இந்திய அரசியலமைப்பு, மத்திய அரசு, மாநில அரசு இருக்குங்களா? அந்த 3 லெசன் தரவா படிங்க. அடுத்து 11th பாலிட்டியில் தேர்தல் ரிலேட்டடாக ஒரு லெசன் இருக்கும், உள்ளாட்சி அரசாங்கம்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த 2 லெசன் நல்லா படிங்க. அடுத்து 12th polity பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு 8 லெசனுமே நல்லா படிச்சிருங்க. ஏன்னா நம்ம எழுத போகிறது டிகிரி ஸ்டாண்டர்ட் பேப்பர், அதனால் நமக்கு வந்து ஹையர் ஸ்டாண்டர்ட்லேருந்து நம்ம வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், ஓகேங்களா? அதனால் 12th polity பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு 8 லெசன் நல்லா படிச்சுக்கோங்க. இதை நீங்கள் நல்லா தரவு பண்ணிவிட்டு அடுத்தது லக்ஷ்மிகாந்த் புக் வந்து தமிழ் டிரான்ஸ்லேட் பிடிஎஃப் வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா?
இந்த லெசன்லாம் கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா இதில் உள்ள இம்பார்ட்டண்ட்டாக உள்ள கண்டென்ட்டை மட்டும் பாருங்கள். ஏன்னா எல்லாத்தையும் படிக்கிறது உங்களுக்கு டைம் இருக்காது. பட் ஆனால் இந்த புக்கு நீங்கள் கண்டிப்பாக பார்த்துட்டு போங்க. இதுலேருந்து வந்து ஒரு 2 கொஸ்டின், ஓகேங்களா, 2 to 3 question நம்ம வந்து கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இது நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா எக்கனாமிக் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 5 இயர் பிளான்ஸு, நிதி ஆயோக், நிதி ஆணையம், இது ரிலேட்டடாக நமக்கு வந்து எக்ஸாம் கொஸ்டின் கேட்பாங்க. திட்டமிடல் பற்றிலாம் கொஸ்டின் கேட்பாங்க. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா நமக்கு 11th economic புக்கில் 7th standard, 8th standard, 9th standard, ஓகேங்களா? சரி, 7th lesson, 8th lesson, 9th lesson, இந்த 3 லெசன் நல்லா படிங்க, ஓகேங்களா? இந்த 3 லெசன் நல்லா படிச்சுக்கோங்க, ஓகேங்களா? அடுத்தது இது வந்து நமக்கு வந்து இந்திய ஜாகிரஃபி தான், ஓகேங்களா? இந்திய ஜாகிரஃபி அப்படின்றது நமக்கு வந்து சிலபஸ்லேயே இருக்கும். இந்தியாவுடைய பொருளாதாரம் எப்படி இருக்குன்றது மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுக்கு நீங்கள் அந்த இந்திய ஜாகிரஃபி ரிலேட்டடாக என்னென்ன இருக்குது, இந்திய எக்கனாமிக் ரிலேட்டடாக என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். 7th lesson, 8th lesson, 9th lesson, இது மூணுத்தையும் நல்லா தரவை படிச்சுக்கோங்க. அடுத்து 12th economic பொறுத்த வரைக்கும் வங்கியியல், நிதி பொருளியல், திட்டமிடல், ஓகேங்களா? இந்த 3 லெசன் நல்லா படிச்சுக்கோங்க. நம்ம தமிழ்நாட்டு பொருளாதாரம் நமக்கு எங்கே வந்துடும் அப்படின்னாக்கா யூனிட் 9ல் கவர் ஆகிடும், ஓகேங்களா? யூனிட் 9க்கு நம்ம வந்து இதை படிப்போம். ஸோ நீங்கள் இந்த எக்கனாமிக் பொறுத்த வரைக்கும், இந்தியன் எக்கனாமி பொறுத்த வரைக்கும் 11th standard எக்கனாமிக்கில் உள்ள 7th lesson, 8th lesson, 9th lesson, இது மூணுத்தையும் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க. அடுத்து 12th economic பொறுத்த வரைக்கும் வங்கியியல், நிதி பொருளியல், திட்டமிடல், ஓகேங்களா? இந்த 6 லெசனும் நல்லா தரவை படிச்சிருங்க. இது படித்தாலே உங்களுக்கு எக்கனாமிக் ரிலேட்டட் நீங்கள் வந்து சிலபஸ் வந்து கவர் பண்ண மாதிரி இருக்கும், ஓகேங்களா? நான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இது கொடுங்கன்னு சொல்கிறேன், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இதெல்லாம் படிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறேன் நான், ஓகேங்களா? அடுத்தது சயின்ஸு. சயின்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 10th standard வந்து ஃபுல்லாக கண்டிப்பாக தரவு பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? 10th ஸ்டாண்டர்டை நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு அந்த 9th ஸ்டாண்டர்டில் வந்து இந்த கார்போஹைட்ரேட், இந்த விட்டமின்கள் ரிலேட்டட் நமக்கு வந்து லெசன் இருக்கும், அதை படிச்சுக்கோங்க. 8th standard நுண்ணுயிர் லெசன் இருக்கும், ஓகேங்களா? இதை பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு லெசன் முடிஞ்சு நமக்கு வந்து நினைவில் கொள்கை கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? அந்த நினைவில் கொள்கை அந்த டாபிக் அந்த கண்டென்ட்டையாவது நீங்கள் வந்து நல்லா படிச்சுட்டு போங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னாக்கா நமக்கு மொத்த லெசன்லேயுமே உள்ள இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் எல்லாமே நமக்கு இந்த நினைவில் கொள்கை இதில் கவர் ஆகிடும், சரிங்களா? ஸோ இதை படிச்சுக்கோங்க, ஓகேங்களா? புக் பேக் கொஸ்டின் பார்த்துக்கோங்க, பாக்ஸ் டேட்டா பார்த்துக்கோங்க. சயின்ஸை நீங்கள் இந்த மாதிரி படிச்சிங்கனாலே போதும், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இதெல்லாம் படிச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன் நான். 10th standard தரவு பண்ணிக்கோங்க. 9th ஸ்டாண்டர்டில் கார்போஹைட்ரேட் ரிலேட்டடாக ஒரு லெசன் இருக்கும். 8th ஸ்டாண்டர்டில் நுண்ணுயிர் லெசன் இருக்கும், இதை பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? அதை பார்த்துட்டு ஒவ்வொரு லெசன் முடிஞ்சு நமக்கு வந்து நினைவில் கொள்கை இருக்கும், அதை நல்லா தரவை படிச்சுக்கோங்க, சரிங்களா? அதாவது இங்கே நீங்கள் லெசன் ஃபுல்லாக படித்தது இங்கே நமக்கு சுருக்கமாக கொடுத்துருப்பாங்க, கண்டென்ட் நமக்கு எக்ஸாம் ரிலேட்டடாக இருக்கும், ஓகேங்களா? அதை பார்த்துக்கோங்க. அடுத்து கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா டேஸ் வச்சு கொஸ்டின் கேட்பாங்க, பட்ஜெட் வச்சு கொஸ்டின் கேட்பாங்க, அப்புறம் இந்த சேட்டலைட் ரிலேட்டடாக கொஸ்டின் கேட்பாங்க. அதுவும் மெயினாக கோவிட் டைமில் நம்ம இந்தியாவுடைய எக்கனாமிக் எப்படி இருந்துச்சு, நம்ம தமிழ்நாட்டுடைய எக்கனாமிக் எப்படி இருந்துச்சு, அந்த கொஸ்டின் கண்டிப்பாக வந்து ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. அதே மாதிரி இப்போ ஸ்போர்ட்ஸை பொறுத்த நமக்கு வந்து டென்னிஸ் பற்றி கண்டிப்பாக கொஸ்டின் கேட்குறாங்க, சரிங்களா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. அது மட்டும் அந்த அவார்டு, ஓகேங்களா, விருது ரிலேட்டடாக கொஸ்டின் கேட்குறாங்க. அப்புறம் இந்த சூரிய மின்சக்தி திட்டம் இந்த மாதிரி கொஸ்டின் கேட்குறாங்க. நிதி ஆயோக்கோட குறியீடு, ஓகேங்களா, நம்ம கரண்ட்டாக என்ன என்ன ஸ்டேட்டில் இருக்குது அதை பற்றி கொஸ்டின் கேட்பாங்க. அந்த கமிட்டி ஏதாவது நமக்கு வந்து ஏதாவது ரிலேட்டடாக வந்து ஏதாவது ஒரு வழக்குக்காக கமிட்டியை போட்டிருக்காங்களா, ரீசெண்ட் டேஸில் நமக்கு ஏதாவது அந்த மாதிரி கமிட்டி ஏதாவது புதுசாக வந்திருக்கா, அந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. அதே மாதிரி G20 மாநாடு பற்றி கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக நமக்கு இந்த G20 மாநாடு எத்தனாவது மாநாடு, எங்கே நடந்துச்சு, யார் வந்து பொறுப்பு, எந்த நாடு வந்து இதில் வந்து ஹெட்டாக இருக்குது, அந்த மாதிரிலாம் நமக்கு வந்து படிச்சிருப்போம். ஸோ இங்கே கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த டாப்பிக்லாம் நீங்கள் வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம குரூப் 2 படிக்கிறோம் அப்படின்றதுனால லாஸ்ட்டு 6 மந்த், ஓகேங்களா, மார்ச் 2024 ஆகஸ்ட் 2024 வரைக்கும் நல்லா தரவாக பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து எக்ஸாம் மாஸ்டர் அப்படின்றது வந்து நமக்கு வந்து வீக்லி ஒன்ஸ் நமக்கு வந்து வரும், அதை வாங்கி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்றது உங்களால் டெய்லி படிக்க முடிஞ்சால் பாருங்கள். டெய்லி படிக்கிறது அப்படின்னாக்கா டெய்லி நியூஸ் பேப்பர் பார்க்குறது, ஓகேங்களா, அந்த மாதிரி நீங்கள் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னாக்கா வீக்லி ஒன்ஸ் நமக்கு எக்ஸாம் மாஸ்டர் அப்படின்ற வந்து நமக்கு ஒரு புக்கு இருக்கும், அந்த புக்கு நீங்கள் வாங்கி அதை நீங்கள் கோத்ரூ பண்ணாலே போதும், நமக்கு இதிலே நல்லா கவர் ஆகிடும். ஓகேங்களா? இது நல்லாயிருக்கும், எக்ஸாம் மாஸ்டர்ன்றது நல்லாயிருக்கும், இதை கூட நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா யூனிட் 8 பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு வேர் டு ஸ்டடி அப்படின்றது நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன், டெலிகிராமில் இருக்கும் பார்த்துக்கோங்க. யூனிட் 9 பொறுத்த வரைக்கும் நமக்கு 10th standard ஹிஸ்ட்ரியில் 5th lesson, ஓகேங்களா, 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கம் இருக்குமா, அந்த லெசன்லேருந்தே நமக்கு வந்து அப் டு வந்து எது வரைக்கும் இருக்கும், தமிழ்நாட்டில் சமூக மாற்றம், ஓகேங்களா, இது வரைக்கும் நம்ம இருக்கும். ஸோ 10th history பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா படிச்சிருங்க. ஓகேங்களா? 10th history படித்தாலே உங்களுக்கு யூனிட் 9 ரிலேட்டடாகவும் உங்களுக்கு கவர் ஆகுது, INM ரிலேட்டடாகவும் கவர் ஆகும். ஓகேங்களா? யூனிட் 9 INM, ஓகேங்களா, இதுலேயும் உங்களுக்கு மேக்ஸிமம் கவர் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ 10th history பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த 5வது லெசன்லேருந்து 10வது லெசன் வரைக்கும் உள்ள லெசனை வந்து கண்டிப்பாக படிச்சிருங்க. சரிங்களா? இது நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து படிச்சிருங்க. ஓகேங்களா? 10th ஹிஸ்ட்ரியில் 5th lesson நமக்கு என்ன இருக்கும், 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கம் அது இருக்குங்களா, அந்த லெசன்லேருந்து அப் டு தமிழ்நாட்டில் சமூக மாற்றம் இது வரைக்குமே படிச்சுக்கோங்க. அடுத்தது 11th பாலிட்டியில் அரசியல் வளர்ச்சி, அரசியல் சிந்தனைகள், சமூக நீதினு சொல்லிட்டு நமக்கு வந்து லாஸ்ட்டாக வந்து இருக்கும் இந்த 3 லெசன்லாம். இது நல்லா இம்பார்ட்டன்ட் கொடுத்து பார்த்துக்கோங்க, யூனிட் 9க்கு கவர் ஆகும். ஓகேங்களா? அடுத்தது தமிழ்நாட்டு ஜாகிரஃபி. ஓகேங்களா? நம்ம 10th ஸ்டாண்டர்டில் தமிழ்நாடு ஜாகிரஃபி இருக்கும், தமிழ்நாட்டோட இயற்கை பிரிவுகள், மானுட புவியியல் இருக்குங்களா, அதுவும் படிச்சுக்கோங்க. அடுத்து 11th ஸ்டாண்டர்டில் தமிழ்நாடு எக்கனாமி, இதெல்லாம் நமக்கு வந்து எதுக்கு வரும் அப்படின்னாக்கா யூனிட் 9க்கு வந்துடும். ஓகேங்களா? தமிழ்நாடு ரிலேட்டடாக நமக்கு வந்து எங்கெங்கே பார்க்குறோமோ அது எல்லாமே நமக்கு, ஏன்னா நமக்கு வந்து யூனிட் 9 அப்படின்றது என்ன, தமிழகத்துடைய வளர்ச்சி, அரசியல் திட்டங்கள் என்ன மாதிரி இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி டாபிக் தான் நமக்கு யூனிட் 9. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா நம்ம ஃபஸ்ட்டு நமக்கு ஜாகிரஃபிலாம் நம்ம தமிழ்நாடு எப்படி இருக்குது அதை ஒரு புரிதல் இருக்கணும். ஓகேங்களா? அப்புறம் எக்கனாமிக்கலாக எப்படி இருக்குது தமிழ்நாட்டு பொருளாதாரம், அதை படிச்சுக்கணும். அதுக்கு மட்டும் என்னென்ன பங்கு, அரசியல்வாதிகளோட பங்கு என்னென்ன இருந்திருக்கு, நம்ம அரசியல் வளர்ச்சிக்காக இருந்தாலும் சரி, சிந்தனைகள் இருந்தாலும் சரி, சமூக நீதிக்காக இருந்தாலும் சரி, என்ன மாதிரிலாம் பங்கு இருந்திருக்கு, அது எல்லாமே நமக்கு யூனிட் 9 பற்றி படிக்கிறது தான். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. யூனிட் 8 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நான் வேர் டு ஸ்டடி அப்படின்றது டெலிகிராமில் கொடுத்துருக்கேன், பிடிஎஃப் இருக்குது, டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி திருக்குறள் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்லா படிச்சிக்கணும். திருக்குறள்லேருந்தே நமக்கு வந்து கண்டிப்பாக 5 கொஸ்டின் வரைக்கும் நமக்கு வந்து யூனிட் 8ல் கேட்டுருவாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் திருக்குறள் மட்டும் நமக்கு வந்து ஸ்கூல் தமிழ் புக்கில் மட்டும்தான் படிக்கணுமா? அப்படி கிடையாது. நமக்கு வந்து எக்கனாமிக் லெசன்லாம் பார்த்திங்க அப்படின்னாக்கா திருக்குறள் வச்சு நமக்கு வந்து நிறைய கண்டென்ட்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்க அப்படின்னாக்கா ஐஎன்எம். ஐஎன்எம் பொறுத்த வரைக்கும் அதே தான். ஓகேங்களா? 10th ஸ்டாண்டர்டில் 5வது லெசன், 6வது லெசன், 7வது லெசன், 8வது லெசன், இது வந்து நமக்கு வந்து இந்தியாவில் தேசியத்தின் எழுச்சி தான் பார்க்க போகிறோம். அப்போ நமக்கு வந்து 5th லெசன்லேருந்து 8th lesson வரைக்கும் வந்து இந்தியா ரிலேட்டடாக இருக்கும். 9th 10th நமக்கு வந்து தமிழ்நாடு ரிலேட்டடாக இருக்கும். ஓகேங்களா? 9th standard லெசனும் 10th லெசனும் நமக்கு வந்து தமிழ்நாடு ரிலேட்டடாக இருக்கும். ஸோ நமக்கு ஐஎன்எம் அப்படின்றது நமக்கு வந்து இந்தியாவில் எப்படி தேசியத்தின் எழுச்சி தான். அப்போ 5th லெசன்லேருந்து 8th lesson வரைக்கும் நம்ம இதிலே கவர் ஆகிடுதுங்களா? தெரியுதுங்களா? அப்போ 10th ஹிஸ்ட்ரின்றது நமக்கு வந்து ஐஎன்எம்லேயும் கவர் ஆகுது, யூனிட் 9லேயும் கவர் ஆகுது. சரிங்களா? ஸோ அதை இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிச்சுக்கோங்க. அடுத்தது வந்து 12th ஸ்டாண்டர்டில் 9 லெசன் நமக்கு வந்து முழுக்க முழுக்க ஐஎன்எம் தான். நம்ம இந்தியாவில் எப்படி வந்து தேசியம் வந்து எழுச்சி ஏற்பட்டிருக்கு, காந்திய பீரியட் எப்படி இருந்துச்சு, ஓகேங்களா? முழுக்க முழுக்க நமக்கு இந்தியாவுடைய விடுதலைக்காக என்ன மாதிரிலாம் தேசியத்தின் எழுச்சி இருந்திருக்குன்றது தான் ஐஎன்எம் ரிலேட்டடாக உள்ளது. ஸோ நீங்கள் ஐஎன்எம் அப்படின்னாலே 10th ஸ்டாண்டர்டில் இந்த 4 லெசன் படிச்சுக்கோங்க. 5வது லெசன், 6வது லெசன், 7வது லெசன், 8வது லெசன் இது படிச்சுக்கோங்க. 12th ஸ்டாண்டர்டில் 9 லெசன் படிச்சுக்கோங்க. இதை நீங்கள் படித்தாலே போதும். ஓகேங்களா? ஓகே ஆஃபீஸர், நான் சொன்ன இந்த லெசன்லாம் ஃபஸ்ட்டு படிச்சிருங்க. இதை நீங்கள் நல்லா படித்தாலே உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸாம் ரிலேட்டடாக உள்ள கண்டென்ட்டை நீங்கள் வந்து கவர் பண்ண மாதிரி இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு நான் இந்த பிடிஎஃப் வேணால் உங்களுக்கு நான் டெலகிராமில் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா ஆஃபீஸர்? Okay, thank you.